ரயில் சிநேகம், இது ஒரு குடும்ப கதை. அர்ஜுனன் அம்பின் குறி தவறாத இலக்கு போல சரக்கென நிலை குத்தி நின்றது என் பார்வை. ஒரு நிமிடம் ஆடிப்போய்விட்டேன். அவளா? உணர்ச்சிகளின் கொந்தளிப்பையும் மீறி புத்தி அதட்டியது. எப்படி அவளா இருக்க முடியும்? அவ வயது இப்போது நாற்பத்தேழாவது இருக்கணுமே. இவ்வளோ பதினெட்டு வயது இளம்பெண். பிளாட்பாரத்தில் நடந்து வரும் அவளையே பார்த்தேன். அதே குதிரை நடை, முகத்தில் சுடர்விடும் தன்னம்பிக்கை, செப்பு வாய், மெல்லிய உடல்வாகு. அட, அதே போல கருப்பு மச்சம் மூக்கின் நுனிமேல். மூச்சடைத்து பார்த்தேன் அவளை. ரயில் புறப்பட இன்னும் கால் மணி நேரம் இருந்தது. யார் அவ? தெரிஞ்ச பொண்ணா? என் மனைவி முழங்கையால் இடிக்கவும் மூச்சு சீரானது. பார்த்த முகமா தெரியுது சீதா, ஆனா ஞாபகம் வரல. அக்மார்க் பொய் மறக்கக்கூடிய முகமா அது? ஆறு வருடம் தாம்பத்தியம் நடத்திய உருவமாயிற்றே. எனக்குள் பறவைகளின் சடசடப்பு. அந்த பெண் எங்கள் கம்பார்ட்மெண்ட்டிலேயே ஏறி எங்கள் எதிரிலேயே வந்தமர்ந்தாள். வாயில் சுயிங்காம் போலும் மெல்லும் போது குழி விழுந்தது. உனக்கு அழகே இந்த கண்ணக்குழிதான் வித்யா. நினைவுகளின் தாக்கத்திலிருந்து அதிர்ந்தது உடம்பு. எஸ்கியூஸ் மீ, காலை கொஞ்சம் தூக்கிட்டா இந்த பெட்டியை கீழே வச்சிடுவேன். குரல் கூட அதே அதே குரல். பச்சை உரை போட்ட விஐபி சூட்கேஸ் இருக்கைக்கு அடியில் காணாமல் போனது. கர்ச்சிப்பெடுத்து முகத்தை ஒற்றி கொண்டாள். எங்கம்மா போற? சீதா யாருடனும் எளிதில் ஒட்டிக்கொள்வாள். டெல்லி. முன்பற்களின் நடுவில் சுயிங்காம் தென்பட்டது. என்னால் அவளிடமிருந்து கண்களை அகற்றிக் கொள்ள முடியவில்லை. உன் பேரு? சூர்யா. எனக்குள் குபு குபு என நீரூற்று பொங்கி பிரவாகித்தது. சூர்யா, சூர்யா. மனசுக்குள் ஜபம் செய்தேன். நாங்க திருச்சி. நீ உச்சி பிள்ளையார பார்த்திருக்கியாமா? சீதா வச்சாலமாய் இளைந்தாள். சூர்யா தோள் குலுக்கி உதட்டை பிதுக்கிச் சிரித்தாள். அவளுடன் பேசு, அவளுடன் பேசு என்று உள்ளம் துடித்தது. உதடு உலர்ந்து போய் நாக்கு புரள மறுத்தது. இவருக்கு கலெக்டர் ஆஃபீஸில் வேலை. நான் ஸ்கூல் டீச்சராக இருந்தேன். கல்யாணமானது விட்டுட்டேன். ஏன்? இவர் விட சொல்லிட்டார். என்னை பார்த்தது புன்னகைத்தாள். மனசு குளிர பார்த்தேன். அவள் புன்னகையை மிச்சம் மீதி விடாமல் உள்ளே கிரகித்து மலர்ந்தேன். ஏன் அங்கிள் வேலைக்கு போக வேண்டாம்னு சொல்லிட்டீங்க? அங்கிள். ஜீர்ணிக்க முடியாத அவஸ்தையில் தொண்டைக்குழியில் முள் சிக்கிக் கொண்ட வலி. அங்கிள், அங்கிள். ஒவ்வொரு அணுவிலும் உள்ளே அவளின் அழைப்பு எதிரொலிக்க ஜடமாய் போய் நின்றேன். அங்கிள், என்ன பகல் கனவா? பூவாய் சிரித்தாள். குடும்ப சூழ்நிலை அப்படி. பதில் சொல்வதற்குள் சருகாய் போனேன்.
மேல் சாவனிஸ்ட் நீங்கள். டுமீல் குண்டு பாய்ந்தது நெஞ்சில். சரியாய் சொன்னேம்மா. இப்போ வயசாயிருச்சு இவருக்கு. நாலு வருஷமோ அஞ்சு வருஷமோ தான் இருக்கு ரிட்டையர்ட் ஆக. நாற்பத்தஞ்சு வயசு வரை இவர் போட்ட ஆட்டம் இருக்கே அம்மம்மா. சீதா சமயம் பார்த்து வாரினாள். நீங்கள் ஒரு மேல் சாவனிஸ்டா? முகத்தில் கோபம் பொங்க கிட்டத்தட்ட இருபது வருடம் முன்பு வித்யா சொன்னது மன ஆழத்திலிருந்து நினைவின் மேல்தட்டுக்கு வந்தது. நீ இங்கிலீஷில் திட்டினாலும் தமிழில் திட்டினாலும் சரி, நீ வேலைக்கு போகிறது எனக்கு பிடிக்கல. அமர்த்தலாய் சொன்னேன். ஏன் திடீர்னு? காரணம் சொன்னா தான் விடுவியா? எனக்கு பிடிக்கல. என்ன பிடிக்கல? நீ இப்படி செய்யறது? வித்யா புரியாமல் பார்த்தாள் என்னை. வினா விடை போட்டி மாதிரி. என்ன பேச்சு இது? உன் ஆபீஸ் எப்போ முடியுது? அஞ்சு மணிக்கு. ஆறு ஆறரை மணி வரை உனக்கு என்ன வேலை அங்கே? வித்யா திகைத்து போய் அவனை பார்த்தாள். சொல்லுன்றன்ல, நான் இப்போ எங்கள் ஜிஎம்க்கு பர்சனல் செக்ரட்டரி. நீ செக்ரட்டரியாக இருந்தால் எனக்கு பிரச்சனை இல்லை, அவருக்கு மிகவும் பர்சனலாகவும் இருக்கிறதா கேள்வி. அதான் வேலையை விட சொல்கிறேன். அதிர்ந்து போய் என்னை பார்த்தாள். சீ! அவள் முகம் அருவருப்பாய் கும்பியதைக் கண்டு எனக்குள் ஆத்திரம். இதோ பாரு, நீ திருமதி சரவணனா மட்டும்தான் இருக்கணும், அது போதும். பர்சனல் செக்ரட்டரி எல்லாம் வேண்டாம் இனி. நெஞ்சின் குறுக்கே கை கட்டியபடி என்னை உற்று பார்த்தாள். காற்றோட கரைஞ்சு போயிடுற கற்பூரம் போல கணவனோட மனைவி கரைஞ்சி ஐடென்டி எதுவும் தனியாக இல்லாமல் போயிடணும்னு சொல்கிறீங்களா? நான் கதைகள் அதிகம் படிக்கிறதில்ல. என் குத்தல் பேச்சு அவளை சீண்டி விட்டது. நீங்கள் ஒரு மேல் சாவனிஸ்ட். Thank you. நான் திருமதி வித்யாவாக இருக்கத்தான் ஆசைப்படுறேன். இந்த வேலை என் லட்சிய கனவு. சிறுவயது முதலே நான் உள்ளத்தில் ஊட்டப்பட்ட தீ. தண்ணி ஊற்றி அணைச்சிடு. முடியாது. நான் வேணுமா வேலை வேணுமா நீயே முடிவு பண்ணிக்க. எப்போ என் மேலே சந்தேகப்பட்டு வேலையை விட சொல்கிறீங்களோ அப்போவே முடிவு பண்ணிட்டேன். என்னன்னு? வேலையை விடுறதில்லைன்னு. இப்போது நான் திகைத்தேன். என் பிரம்மாஸ்திரம் பயனற்று போனது. கோபம் தலைக்கேறியது. நீ இப்போ மூணு மாதம் தெரியும், ஊராருக்கு என்ன பதில் சொல்லுவ? நக்கலாய் கேட்டேன். ஊராரை விடுங்க, என் குழந்தைகிட்டயே நீங்கள் தான் அப்பான்னு சொல்லாமல் வளர்ப்பேன். உங்கள் நிழல் கூட எங்கள் மேலே படாமல் வளர்ப்பேன். மங்கம்மா சபதம் போடுறியா நீ? போடி வெளியே இப்பயே. வெளியேறிவிட்டாள். அவள் அப்பாதான் ஒரு முறை வந்தார். நாயை விட்டு விரட்டாத குறை என்றாலும் டைவர்ஸ் சுமூகமாய் முடிந்தது. வித்யாவுக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கு. பெயர் சூர்யாவாம். டெல்லிக்கு மாற்றல் கிடச்சிருக்கு. வித்யாவை பற்றி கடைசியாய் கிடைத்த தகவல் அது மட்டுமே. சீதாவும் சூர்யாவும் பேசுவதிலிருந்து புரிந்துவிட்டது. என் மகள், அன்பு மகள் சூர்யாதான் இவள். கண்களில் நீர் கோர்த்து கொள்ள துண்டால் துடைத்து கொண்டேன். எதுக்கு கண்ட சாப்பாடு? நான் பூரியும் புளி சாதமும் தயிர் சாதமும் கொண்டு வந்திருக்கேன், சேர்ந்து சாப்பிடுவோம்மா வா. சீதாவின் உபசரிப்பில் கட்டுண்டாள்.
என்ன அங்கிள் நான் சாப்பிட்றதே பார்க்குறாரு, வேணுமா அங்கிள்? எச்சில் கையுடன் சாதத்தை நீட்டினாள். வாங்கிக் கொள்ள என் கை நீண்டது. ஐயே எச்சிங்க, பாத்திரம் நிறைய சாப்பாடு இருக்கு, பயப்படாதீங்க, உங்களுக்கும் இருக்கு. சீதா என்னை புதிராய் பார்த்தாள். என்னாச்சு, மூடு அவுட்டாயே வரீங்க? மைக்ரன் தலைவலியா? மறுப்பாய் தலையசைத்தேன். என்ன ரகசியம் அங்கிள்? நீங்கள் ஏன் டை அடிச்சிக்க கூடாது தலைக்கு? வெள்ளை வெள்ளேர்னு தும்ப பூவாட்டம் இருக்கே, முடி வழுக்கையே விழலையே. அவள் பேசினாள், சிரித்தாள், கேலி செய்தாள், கொஞ்சினாள், கெஞ்சினாள். நான் ரிசர்வ் டைப். ஆனால் என்னவோ தெரியல, அங்கிளை பார்த்ததும் ஏதோ ஒரு உரிமை, மனசில் புது நபருங்கன்ற எண்ணமே எனக்கு வரல. ஆனால் அவருக்கு தான் என்னை பிடிக்கல போல இருக்கு, பேசவே மாட்டேங்கிறாரு. கொஞ்சலாய் அவள் சினுங்க அப்படியே எட்டி அணைத்து தலையை கோதிவிட துடித்தது என் மனது. உன்னை யாருக்காவது பிடிக்காம போகுமா சூர்யா? நீ என் பொண்ணுமா, பொண்ணு மாதிரி நெகிழ்ந்து போய் சொன்னேன். ஐயையோ அங்கிள் மெல்ட் ஆயிட்டார் போல இருக்கு, கைத்தட்டி சிரித்தாள். அவருக்கு பெண் குழந்தை வேணும்னு ஒரே ஆசை. ஆனால் எங்களுக்கு ஒரே ஒரு பையன்தான். என்ன வேணும்னா தத்தெடுத்துக்குங்க, ஆனால் இப்படி புளி சாதம் கொடுத்து என்னை பயமுறுத்தக்கூடாது இனி. வாலு. சீதா அவள் காதை திருக நான் வாய்விட்டு சிரித்தேன். சந்தோஷத்தில் மனசு தழும்பியது. பயணித்ததே தெரியவில்லை. இதோ டெல்லி வந்துவிட்டது. ஐ, இடம் வந்துருச்சு. Okay, bye uncle, see you aunty. சொல்லிவிடலாமா? நான் தான் உன் தகப்பன் என்று சொல்லிவிடலாமா? எந்த முகத்தை வைத்துக்கொண்டு உண்மையை சொல்வது? வழிநெடுங்க குழம்பி தவித்த மனம் இதோ இப்போது தயங்கி பிணைந்து நின்றது. ஆய் சூர்யா, யாரோ ஒரு பெண் ஓடி வந்தாள். போலாமா? லக்கேஜ் சூட்கேஸ் மட்டும்தானா? ஆமாம், நான் வரேன். எங்களிடம் விடைபெற்று நடந்தாள். யார் சூர்யா அது? மிகவும் ஒட்டுதலாக சொல்லிட்டு வரேன். <laughs> தெரியலடி, ஜஸ்ட் ரயில் சிநேகிதம், பட் நல்லவங்க. சூர்யாவின் பதில் காதில் விழ மனசு நொறுங்கும் சத்தம் தாங்க முடியாமல் அப்படியே கீழே அமர்ந்து விட்டேன்.